பணம் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் எங்களுக்கு கொண்டு போறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும். சந்தைகளுக்கு போறவங்க மாடு மற்றும் ஆடு எல்லாமே வாங்குறவங்க விற்கிறவங்க எல்லாருமே இதுக்கு வந்து பணம் கொண்டு போறதுக்கு ரெக்கார்டு இல்லை. எல்லாருமே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி கொண்டு போற இருக்கும்போது
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் ராக்கியாபாளையம் பகுதியில் தங்கம்மன் பைனான்ஸ் நிறுவன அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை அமைப்பின் மாவட்ட தலைவர் பூபதி கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதை காரணம் காட்டி சாதாரணமாக வியாபாரிகள் கொண்டு செல்லும் பணத்தை தேர்தல் ஆணைய விதிமுறை என்ற பெயரில் அதிகாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டு வருவதாகவும், மளிகை கடைகள் உள்ளிட்ட வணிக நிறுவனங்களுக்கு மொத்தமாக பொருட்கள் வாங்க கொண்டு செல்லும் பணத்திற்கு எந்தவித ஆவணங்களும் இல்லாத நிலையில் அவற்றை பறிமுதல் செய்வதிலிருந்து தளர்வு அளிக்க வேண்டும் எனவும், அதேபோல் திருப்பூர் மாவட்டத்தை சுற்றியுள்ள கிராமப் பகுதிகளில் நடைபெறும் மாட்டுச் சந்தைக்கு மாடுகளை வாங்கவும் விற்கவும் கொண்டு செல்லும் பணமும் தேர்தல் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டு வருவதாகவும், இதற்கு தளர்வு அளிப்பதோடு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வணிகர் சங்க அமைப்புகளை தொடர்பு கொண்டு அதனை நிவர்த்தி செய்து கொண்டு உடனடியாக பணத்தை விடுவிக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையத்திற்கும் திருப்பூர் மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் கோரிக்கை வைப்பதாக பேட்டி அளித்தார்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலையொட்டி விதிமுறைகள் பணம் ஐம்பதாயிரத்துக்கு மேல் கொண்டு செல்லக்கூடாது என்ற விதிமுறைகள் போடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் ஐயா வெள்ளையன், மாநில பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் என்கிற ராஜா மற்றும் மாநில பொருளாளர் பீர் முகமது, மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் அவர்கள் மற்றும் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் மெஸ்வர்காந்தன் வெள்ளையன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பணம் வியாபாரிகள் வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து ஐம்பதாயிரங்கிறது ஒரு சாதாரண பணம். அந்த பணம் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் எங்களுக்கு கொண்டு போறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும். வியாபாரிகள்னு சொல்லி ஐடி கார்டோ இல்லை எங்கள் லெட்டர் பேடு மூலயமா கொண்டு போனால் அதுக்கு உண்டான பணம் கொண்டு போறதுக்கு முழுமையாக அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த எலெக்ஷனுக்கு பணம் கொடுக்குற சம்பந்தமா அதெல்லாம் பிடிக்காம வியாபாரிகளை வந்து கடுமையா வந்து சர்ச்சைக்குள்ளாகிறது வந்து சரி இருக்காது. அதே போல திருப்பூர்ல பொறுத்த வரைக்கும் குண்டோட சந்தையாகட்டும், சந்தைகளுக்கு போறவங்க மாடு மற்றும் ஆடு எல்லாமே வாங்குறவங்க விற்கிறவங்க எல்லாருமே இதுக்கு வந்து பணம் கொண்டு போறதுக்கு ரெக்கார்டு இல்லை. எல்லாருமே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி கொண்டு போற இருக்கும்போது மாட்டு வியாபாரி சந்தைக்கு போறாங்கன்னு சொன்னா அதிகாரிகள் மனசு வச்சு அவங்க வந்து எந்த ஒரு இது இல்லாம சந்தைக்கு போறதுக்கு தொழில் வளர்க்கறதுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அளவுக்கு பண்ணணுங்கிறது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் கோரிக்கை வைக்கிறோம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல பக்கத்து பக்கத்து கிராமத்துல இருந்து வரவங்க வந்து ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அந்த மாதிரி கொண்டு வராங்க. அதுக்கு வந்து எங்க தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினுடைய ஐடி கார்டோ இல்ல எங்க சங்கத்து மூலியமா லெட்டர் பேடோ கொண்டு போனா முறையா வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். ஏதாவது பெரிய தொகையா இருந்தா உடனடியா எங்களை கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமா வந்து அதை விடுவிக்கிறதுக்கு வந்து உண்டான ஏற்பாடு பண்ணணும். இது வந்து மாநில தேர்தல் ஆணையருக்கும் திருப்பூர் மாவட்ட தேர்தல் ஆணையருக்கும் இது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பில் வேண்டுகோளா வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.